இருந்தாலும் வேகமா வந்திருப்பாங்க. வா எட்டியா, இந்த ப்ளூ டிஷர்ட்ல உட்காந்துரு. நான் பாவம் மெடிக்கல் டிபார்ட்மெண்ட் வந்து பார்க்கட்டு வாடா. அவரே சொல்றாரு. ஓகே, ஒரு டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கட்டிக்குளம் நாடு அமர் பிரதர்ஸ் ஆவரங்காடு வேல்முருகன் பிரதர்ஸ் கருப்பன் துணையோடு பிரவீன் சஞ்சை ரிஷி பிரதர்ஸ் காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதரி மதயானை குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கட்டிக்குளம் நாடு எஸ் கூந்தகுமார் மருது கார்த்திக் நினைவாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகள்
மேலும் சிறப்பு பரிசாக கட்டிக்குளம் நாடு ஜி போஸ் சேர்வை நினைவாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. பாப்பாமடை எம் ஆர் மருது மணவாளன் டிடிவி தினகரன் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா.
கட்டிக்குளம் சுண்டு அவர்களை விழாக்குழுவின் சார்பாக இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வரிய விருந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் பேரும் புகழையும் நிலை நாட்டிய வாடி மஞ்சுபரட்டில் தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கட்டிக்குளம் நாட்டிற்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கின்ற மாடுபிடி வீரர் சுண்டு அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். ஏன்டா பேண்ட மரன் டுவெண்ட்டியா? சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மறந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட.
சுண்டு அவருடைய அண்ணன் அமர் அமர் பிரதர்ஸ் வாங்க. கட்டிக்குளத்தினுடைய தாட்டியம் அருமைக்குரிய அன்பு சகோதரர் அமர் மேடைக்கு வாங்க. சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன. தம்பி இந்த ஜெர்சி நம்பர் ஆறு அவர் மட்டும் வாங்க. ஜெர்சி நம்பர் ஆறு மட்டும் வாங்க. மத்த எட்டு பேர் விளையாடுங்கண்ணே.
நம்பர் ஆறு வாங்க.
ஜெர்சி நம்பர் ஆறு மட்டும் விளையாடுங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் மாட்டிட உரிமையான விளையாடுவாங்க. இப்ப ஒன்னா நம்பர் இங்க வாங்க, நீங்க வாங்க அண்ணே. மத்த எட்டு பேர் விளையாடுங்கண்ணே. சீட்
சீட்டியடில் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடா. சத்தமில்லா ஆட்டம் ஈறு குலைந்து ஏங்கும் வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா. ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
மே இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆவரங்காடு முத்ராஜா சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக கட்டிக்குளம் நாடு வேட்டையன் மணி சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சா. அப்பு அப்பு இங்க வாங்க. நான் கூப்பிட்டது நானு, ஏன்ட பேசுங்கண்ணே.
இங்க வந்து பேசுங்க. ஹலோ ஹலோ, இங்க வாங்க, இங்க வாங்க. என்ன என்ன பிரச்சனை சிவா?
அண்ணே ஆறாம் நம்பர் இங்க வாங்கண்ணே. நீங்க அறிவிச்சது நாங்க, அறிவிச்சது நாங்க, நாங்க தான் கேட்கணும். ஆறாம் நம்பர் வாங்க, மத்தால விளையாடுங்க.
சீட்டியடில் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
நீங்க பேசாதீங்க, கமிட்டி ஒரு தான் பேசுவா, நீ பேசுறா. நீ
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இருந்தாலும் கமிட்டியில வந்து பேசுங்க, தேவையில்லாம ஆறாதீங்க, பேசாதீங்க.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாப்பாமடை தீபக் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
அறி ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா?
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள மதுரை மாவட்டத்தினுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய IT wing மாவட்ட செயலாளர் பதவி ஏற்று எங்கள் விழாவினை சிறப்பிக்க வருகை தந்த கவிச்செல்வம் அவர்களுக்கு அவரது மாமா சார்பாக முத்துராமலிங்கம் அவரது பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். ஆவரங்காடு அழகு சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. தமிழ்நாடு அஞ்சூர் நாடு தேலி அழகுநாச்சியம்மன் குழு சார்பாக நூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா? மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமவிழ்த்து விடப்பட்டு ஆறு நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள். வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காலையில் கழுத்திலே திணித்து உறவினர்களின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு தேலி அழகுநாச்சி அம்மன் குழு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் சிறப்பு பரிசாக கட்டிக்குளம் நாடு ஜி போஸ் சேர்வை நினைவாக இருநூத்தி ஒன்று, ஆவரங்காடு அழகு சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக கட்டிக்குளம் நாடு எஸ் கூத்த கூத்தகோனார் மருது கார்த்திக் நினைவாக இருநூத்தி ஒன்று, கட்டிக்குளம் நாடு வேட்டையன் மணி சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். பாப்பாமடை தீபக் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தீபக் முத்துப்பாண்டி சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா?
மேலும் சிறப்பு பரிசாக வாகுடி விஜி ஸ்பார்டன்ஸ் நண்பர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அந்த இருநூத்தி ஒன்று வந்து அண்ணன் ஜே கே ஆர்மி வாங்கிட்டாப்ல. சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கட்டிக்குளம் நாடு குட்டீஸ் நினைவு பாசறை சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா?
மேலும் மேலும் இந்த மாட்டிற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு சிறப்பு பரிசாக புதுகை கனிமல்லி குரு மதுரை மாவட்ட யானைமலை தேத்தாங்கலம் நண்பர்கள் சார்பாக மகேந்திரன் நினைவாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஆவரங்காடு அழகு சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக கல்லர் வலசை ஏ பி சங்கரலிங்கம் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக வாகுடி சீமை சக்தி கோதனார் சார்பாக நூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை.
பாப்பாமடை எம் ஆர் மருது மணவாளன் டிடிவி தினகரன் சார்பாக இருநூத்தி ஒன்னு சிறப்பு பரிசு. ஒன்னு தான் கொடுத்தாரு. சீட்டியடிகள்
சீட்டி அடிகள் கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர். எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும். சத்தமில்லா ஆட்டம் ஈறு குலைந்து ஏங்கும். வரம்பில்லா ஆட்டமே வனம் நிறைந்து போற்றும். ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்ல மாட்டோம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
கிருங்காக்கோட்டை மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
காலையும் சிறந்த காலை.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை கட்டிக்கோலம் நாடு அமர் பிரதர்ஸ் ஆவரங்காடு வேல்முருகன் பிரதர்ஸ் கருப்பர் துறையோடு பிரவீன் சஞ்சய் ரிஷி பிரதர்ஸ் காலை. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோமனா ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதரி மதயானை குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கிளாதரி மதயானை குழு குழு வீரர்களை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிங்கப்பூர் சீமான் அழகு சுந்தரம் ஆசை தம்பி விஷ்ணு செய்களத்தூர் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். காலை களமிறக்கப்பட்டு சரியாக பதினோரு நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறார்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கட்டிக்குளம் தெற்கு ரோடு ஆர்கே ஸ்பாட்டன் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளதா.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும். சத்தமில்லா ஆட்டம் ஈறு குலைந்து ஏங்கிவிடும்.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வரிய பெருந்துள்ள ஏலூர் பத்தூர் நாடு கல்லர் வலசை ஆர்மி ராஜ்குமார் அவருடைய தந்தையார் அவர்களுக்கு முத்துராமலிங்கம் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்று பொன்னாடை புகழாரம் சூட்ட காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று ஸ்ரீ வன்னிய பெருமாள் பத்திரகாளியம்மன் துணையோடு மீனாட்சிபுரம் கிருஷ்ணர் வேளார் சந்திரம் அவர்களது சைரன் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்கள். அந்த டீம் மட்டும் மாட்டை கொஞ்சம் வாடிவாசல் கொண்டு வந்துருங்கண்ணே.
மாட வாடிவாசல் வச்சுக்கோங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பன்னிரண்டு நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்று பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். சீட்டடில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக J K army brothers Anjur நாடு தேலி அழகினாட்சி அம்மன் குழு சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா. வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காலையில் கழுத்திலே திணித்து
ஆற்றல் மிக்க உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
இந்த விழாவினை இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற கிருங்காக்கோட்டை A one mutton stall Periyappa Ramalingam அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
கிருங்காக்கோட்டை இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள கிருங்காக்கோட்டை வேலு அவர்களை தெய்வ திரு கண்ணுச்சாமி தேவருடைய தவ புதல்வன் செல்லச்சாமி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா. அண்ணே அடுத்த மாடு வாடிவாசல்கிட்ட கொண்டு வச்சுக்கோங்கண்ணே. அடுத்த மாடு வாடிவாசல்கிட்ட வச்சுக்கோங்க. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை கட்டிக்குளம் நாடு அமர் பிரதர்ஸ் ஆவரங்காடு வேல்முருகன் பிரதர்ஸ் கருப்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாளூர் நாடு கிளாதரி மதயானை குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த கடுமையான போராட்டத்தில
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா?
இல்லை ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்த பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க ஒற்றை காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க ஒன்பது கல்லூரி நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா.
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. விழா குழுவின் ஒத்துழைப்போடு கால் முட்டுதல் இல்லை என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். எக்காரணத்தை கொண்டு கால் முட்டினாது எப்ப கால் முட்டினா மாடு வெற்றி அறிவிச்சிருவாங்க. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
அண்ணே வால் ஒரு ஆள் பண்ணிங்கண்ணே.
காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா. மாட்ட விட்டுருங்க. அப்ப அப்ப பெருசு. நடந்து முடிந்த சுற்றில் நாளூர் நாடு கிளாதரி மதயானை குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற இந்த வடமஞ்சு
பதினைந்து நிமிடம் முப்பது
ஏப்பா அடுத்த
விரட்டு
வினாடிகள்.
மாடை கொண்டுட்டு வாங்க, அடுத்த மாடை கொண்டுட்டு வாங்க.
நிகழ்ச்சிக்கு
என்னாச்சு?
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி.
மாடு வந்துருச்சா?